இன்றைக்கி குதிரைவாலியில் பட்டர் பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாகவே மில்லட்ஸில் வந்து பிஸ்கட் பண்ணணுன்னா வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணி பண்ணோன்னா டேஸ்ட் இருக்கவே இருக்காது. அது கோதுமை மாவு அப்புறம் இல்லைன்னா மைதா அது கூட ஓகேவாக தான் இருக்கும். மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் பட்டரோ இல்லை கீயோ ரெண்டில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் தாராளமாக யூஸ் பண்ணால் தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னோடய ஒப்பீனியன். நான் வந்து நேற்று ஆல்ரெடி குதிரைவாலி நல்லா கழுவிட்டு காய வச்சுருந்தேன். அதை நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்து நல்லா வறுத்துட்டு அப்படியே வந்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கணும். இந்த மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டைம் வந்து கழுவுனா தான் நல்லா க்ளீன் ஆகும். அது குதிரைவாலி, கேழ்விறகு, இல்லைன்னா வந்து சாமை, திணை எதுவாக இருந்தாலும் வந்து நிறைய டைம் கழுவணும். ஒரு 4-5 டைமாவது கழுவுனா தான் நம்ம நார்மல் தண்ணி கலருக்கே வரும். இல்லைன்னா ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கழுவிட்டு ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே காய வச்சு இந்த அளவுக்கு வந்து லைட்டாக சிம்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம கையில் அள்ளி பார்த்தோம்னா நல்லா ஹீட்டாக இருக்கணும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வறுத்துட்டோம்னா டேஸ்ட் மாறிடும். நீங்கள் ஓடிஜியில் கூட 180 டிகிரியில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே பேக் மோடில் வச்சு அப்படியே வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நல்லா ஹீட்டாகி ரோஸ்ட் ஆயிரும். இப்போ மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நம்ம எவ்வளோ நைஸாக அரைச்சாலும் லைட்டாக கொர கொரன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அன்சால்டட் பட்டர் 75 கிராம் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட் கப்னால் ஒரு கப்பு அந்த அளவுக்கு வந்து சுகர் எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் ரெண்டையும் பட்டரையும் அந்த சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த அளவுக்கு க்ரீமியாக பண்ணிவிட்டு இப்போ வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளருக்கு அந்த அரை டம்ளர் போடுறப்ப அந்த கிளிப்பு வந்து எப்படியோ மிஸ் ஆகிருச்சா இல்லை நம்ம வந்து கேமரா ஆன் பண்ணாமல் விட்டேனான்னு தெரியல. அது தெரில, அது இல்லை. 1.5 டம்ளர் கோதுமை மாவு, ஒரு டம்ளர் வந்து குதிரைவாலி மாவு, பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஒரு நல்லா கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேய்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரி பிஸ்கட் கட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குட்டி குட்டி உருண்டையாக பண்ணி அப்படியே வந்து மேலே ஏதாவது ஃபோக் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டிசைன் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பாட்டிலோட மூடியில் கூட இந்த மாதிரி நீங்கள் டிசைன் அப்படியே வச்சு வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பிஸ்கட் கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப லேசாக இருந்துருச்சுன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாக பிஸ்கட் மாதிரியே இருக்காது. நான் என்கிட்ட இருக்கிற அத்தனை பிஸ்கட் கட்ட டிசைனும் வந்து அப்படியே அந்த பிஸ்கட்டில் இது பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பேக் ஆகிட்டு சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு 15 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா பேக் ஆயிரும். கலர் லைட்டாக மாறும், ரொம்ப மாறாது. அடியில் ப்ரௌனாக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.